அவள் ஒரு தொடர்கதையாகட்டும், அவர்களாகட்டும், சுஜாதா அவர்கள் ஏற்றுக்கொண்ட அந்த 2 கதாபாத்திரமும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம்.
ம். ஆமா.
2 படம் ஒரு முக்கியமான படம்.
ஆமா. ம்.
கேபி சாருக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அந்த 2 கேரக்டர்ஸும்? அவள் ஒரு தொடர்கதையாகட்டும், அவர்களாகட்டும் 2.
ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்ல ஒரு ஃபேஸ் டு ஃபேஸில் என்னோட எல்லா கதாபாத்திரங்களையும் நான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு. நீ அதில் வந்து எதுன்னு கேட்கக்கூடாது, எல்லாம் I love every one அப்படின்னு. அப்போ தான் யாரோ கேட்டிருக்காங்கங்க, வந்து நீங்கள் ஏன் அவ்வளோ இவருக்கு திருமணம் செஞ்சு வைக்கக்கூடாதுன்னு. அப்போ அவர் சொன்னாங்கன்னா, because I love her அப்படின்னு சொல்லி.
<laughs>
<laughs> ஸோ அதனால அவர் எல்லாமே அவர் அந்த பாத்திரத்துக்குள்ளே போயிட்டு அவர் எழுதுறாருல்ல, so he becomes them. So that is why he used to say, நான் ஒரு 80 வயசு இருப்பேன்னா ஆக்சுவலி நான் வந்து இன்னொரு 25 வருஷம் எக்ஸ்ட்ரா இருந்ததுக்கு சமம். ஏன்னா அத்தனை பேரோட அந்த பாத்திரங்கள், நான் சிருஷ்டிச்ச பாத்திரங்களோட வாழ்க்கையும் நான் வாழ்ந்திருக்கேன்.
ம்.